அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, நட்சத்திரங்களின் சக்தி கோவில்கள், நட்சத்திரத்துடைய சக்தி கோவில்கள் எந்தெந்த இடத்தில் இருக்கிறது, நம்ம எப்போ போகணும் போகணும் இப்போ நீங்கள் எப்போ எப்போ போகணும் அப்படின்னா, உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் அல்லது லக்கணப்புள்ளி, லக்கணப்புள்ளியும் ஒரு நட்சத்திரம் தான். இதில் நீங்கள் வந்து இதில் எது வந்து உங்களுக்கு உங்களுடைய கேரக்டர் அப்படிங்கிறது லக்கண புள்ளியில் இருக்கிறதா ராசி புள்ளியில் இருக்கிறதாங்க நீங்கள் தான் சர்ச் பண்ணணும், செக் பண்ணணும். அப்போ நீங்கள் வந்து அந்த செக் பண்ணிவிட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒருத்தருக்கு வந்து லக்கண புள்ளியே வந்து நூறு பர்சன்ட் வேலை செய்யும், ஒருத்தருக்கு வந்து என்ன சார் ராசி புள்ளி வேலை செய்யும். ஆனால் பொதுவாக எல்லாருமே என்ன செஞ்சுருக்காங்க என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னா ராசியைத்தான் அதிகமாக முன்னிறுத்துவார். என்னை பொறுத்தளவில் என்ன சொல்லலான்னா வந்து லக்கணம்தான் சிறந்தது, யோகத்தை செய்யக்கூடியது, உயர்ந்தது அப்படிங்கிறத நான் நிரூபணம் பண்ண முடியும். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குண்டான சக்தி கோவில்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குண்டான சக்தி கோவில்கள் எங்கே இருக்கிறது என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் வந்து அந்த கோவில்களுக்கு போவது ரொம்ப நல்லது. அந்த கோவில்களுக்கு போவது ரொம்ப நல்லது. இது நான் எல்லாம் பார்த்து எனக்கு நல்லா வந்து ஒரு பிடிமானம் கிடைச்ச பிறகு தான் இந்த விவரங்களை சொல்கிறேன். எல்லோரும் உங்களுடைய நட்சத்திர சக்தி கோவில்களை தெரிந்து கொள்ளும். அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவாலங்காடு காளி. அசுவதி நட்சத்திரத்துக்கு திருவாலங்காடு காளி. இதை நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்றன்றோ அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வருகின்றன்றோ நீங்கள் வழிபடலாம், அல்லது ஜென்ம நட்சத்திரத்தன்றும் வழிபடலாம். பரணி நட்சத்திரத்திற்கு நாகநாதர் கோவில் நாகப்பட்டினம். பரணி நட்சத்திரத்துக்கு நாகநாதர் கோவில் நாகப்பட்டினம் போய் வாருங்கள், சிறப்பாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக திருநாகேஸ்வரம் போவது உங்களுக்கு மிக மிக சிறப்பு. ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வனதுர்க்கை கதிராமங்கலம் போவது சிறப்பு. மிருகசீரிட நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், ஒரு நிமிஷம் இருங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஒரு நிமிஷம்.
திருக்கொள்ளிக்காடு சிவன், திருக்கொள்ளிக்காடு சிவன். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா திருவாதிரைக்கு ஆலங்குடி குரு, திருவாதிரைக்கு ஆலங்குடி குரு. புனர்பூசத்திற்கு குச்சனூர், புனர்பூசத்திற்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து குச்சனூர் சனி பகவான். குச்சனூர் சனி பகவானையும் பிடித்துக் கொள்ளலாம், குச்சனூர் குருவையும் பிடித்துக் கொள்ளலாம். பூசத்திற்கு திருப்பரங்குன்றம், பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற தெய்வத்தை வணங்கிவிட்டு என்ன சொன்னா சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுவது மிக மிக நல்லது. ஆயிலிய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிதம்பரம் தில்லைக்காளி, ஆயிலிய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிதம்பரம் தில்லைக்காளியை வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறப்பு. மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருமணஞ்சேரியில் இருக்கிற ராகு, திருமணஞ்சேரியில் இருக்கிற ராகு. பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மூலனூர் தாராபுரம் வஞ்சி அம்மன். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவாரூர் ராஜதுர்க்கை ராகு. அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்கு திருவாரூர் திருவாரூர் அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க திருவாரூரில் ராஜதுர்க்கையை வழிபாடு பண்ணிவிட்டு சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணணும். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவாரூர் ராஜதுர்க்கையை வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற ராகுவான பகவானை வழிபாடு பண்ணணும். சித்திரை நட்சத்திரத்தை போய் போய் பிறந்தவர்கள் திருவானைக்கால் சிவன். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவேடகம் சிவன் வழிபாடு பண்ணிவிட்டு சனி பகவானை வழிபாடு பண்ணணும். விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவிடைமருதூர் மூகாம்பிகை கோவிலை வழிபாடு பண்ணணும். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பல்லடம் அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு பண்ணணும். கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருநாவலூர் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருநள்ளாறு தர்மாபுரம் திருநள்ளாறு தர்மா தர்மாபுரம் திருநள்ளாறு தர்மாபுரத்தில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு, திருநள்ளாறு தர்மாபுரம் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உத்திராட நட்சத்திரத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொன்னான்னா தெற்குப்பட்டி ராஜகாளி, தெற்குப்பட்டி ராஜகாளி. மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க திருநாவலூர் தட்சிணாமூர்த்தி. பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்த பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருநள்ளாறு தர்மாபுரம் தென்முக கடவுள். ஓகேவா? திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கொடுமுடியில் இருக்கிற சனி. அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காஞ்சிபுரம் சித்திரகுப்தர். புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் ஓமம் ஓமம் ஓமாம்புரி சிவன் கோவில் வார் சனி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் ஓமாம்புலியூரில் இருக்கிற ராகு. அதே சமயத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஓமாம்புலியூர் வந்து என்ன சொன்னால் சிவனை வழிபட்டு சனியை வழிபாடு பண்ணணும். ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை வழிபாடு. இதுதான் நட்சத்திரங்களின் வந்து சக்தி கோவில்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது எதில் இருக்குது அப்படின்னா, இந்த ஆடு எதில் இருக்குது அப்படின்னா, நம்ம தமிழ் ஜோதிட நூல் தமிழ் ஜோதிட நூலில் தமிழில் இருக்கின்றது ஒன்றே ஒன்று தான் அந்த ஜோதிட நூலில் வந்து இருக்குது. இது வந்து ஆதி காலத்திலே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சொல்லப்பட்டுள்ள ஒரு விஷயம். யாரும் இதற்கு வந்து புதிதாக சொந்தம் கொண்டாடலாம் முடியாது. இன்றைக்கி நமக்கு வந்து என்ன சொல்கிறோன்னா, இதெல்லாம் வந்து கரெக்டான ஒரு பொசிஷனில் இருக்கிறா இருக்குதா என்னங்கிறத பார்த்து நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சியெல்லாம் பண்ண பிறகு மக்கள் போய் வந்திருக்காங்க. சில விஷயங்கள் சொல்லி போய் வந்த பிறகு நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்ன பிறகு தான் இந்த விஷயத்தை நம்ம வந்து போட்டிருக்கோம். இருந்தாலும் எல்லோரும் என்ன சொன்னால் அவங்கவுங்க நட்சத்திரத்திற்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த ஸ்தலங்களை வருடம் ஒரு முறையாவது ஜென்ம நட்சத்திரத்தில் ஜென்ம நட்சத்திரம் அன்று அல்லது ஜென்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்து அன்று அல்லது லக்கணப்புள்ளி நின்ற நட்சத்திர நட்சத்திரத்திலோ அல்லது லக்கணத்திற்கு ரெண்டா லக்கணப்புள்ளி நின்ற நட்சத்திர லக்கணப்புள்ளிக்கு புள்ளிக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த சக்தி பிரவாகம் நமக்கு வந்து ஏற்படும். அடுத்து என்ன சொல்கிறான்னா, நமக்கு ஓடுகின்ற திசை, இது வந்து நம்மளுடைய பேசிக்கலி நமக்கு ஓடுகின்ற திசைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த திசை நாயகன் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கும். இப்போ ஒரு சனி திசை ஓடுது, அது புதனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்காந்துன்னா அந்த புதனுடைய நட்சத்திரம் என்னது அப்படின்னு பார்த்து அந்த கோவில்களுக்கு நீங்கள் வந்து அந்த திசை ஓடுகின்ற காலம் வரை வருஷா வருஷம் கண்டிப்பாக நீங்கள் போய் வருவது அந்த திசையோடைய பாதிப்பிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் பாதிப்பு இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் வந்து கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த கோவில்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதனால் வந்து என்ன சொன்னேன்னா இதை எல்லாருமே நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க. குறித்து வச்சுக்கிட்டு இன்னொரு தடவை கூட நான் தெளிவாக சொல்லிடுவேன், யாரும் வந்து என்ன சொல்லலான்னா வந்து வருத்தப்பட வேண்டாம். அசுபதி நட்சத்திரம் திருவாலங்காடு காளி, பரணி நாகப்பட்டினம் நாகநாதர், கார்த்திகை திருநாகேஸ்வரம் ராகு, ரோகிணி கதிராமங்கலம் வனதுர்க்கை, மிருகசீரிடம் திருக்கொள்ளிக்காடு சிவன், திருவாதிரை ஆலங்குடி குரு, புனர்பூசம் குச்சனூர் சனி பகவான் அங்கே இருக்கிற குரு பகவான், பூச நட்சத்திரம் திருப்பரங்குன்றம் முருகன் அங்கே இருக்கிற சனி பகவான், ஆயில்ய நட்சத்திரம் சிதம்பரம் தில்லைக்காளி, மக நட்சத்திரம் திருமணஞ்சேரி ராகு, பூர நட்சத்திரம் மூலனூர் வஞ்சியம்மன், உத்தர நட்சத்திரம் திருவாரூர் ராஜதுர்க்கை ப்ளஸ் குரு பகவான், அஸ்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து திருவாரூர் திருவாரூர் ராஜதுர்க்கை ராஜதுர்க்கை ப்ளஸ் என்ன சொன்னால் அங்கே இருக்கிற சனீஸ்வர பகவான். அப்போ உத்தரத்திற்கும் அஸ்தத்திற்கும் ஒரே கோவில் தான். அந்த ஒரே கோவிலில் வந்து உத்தரத்திற்கு வந்து ராஜதுர்க்கையை கும்பிட்டு அங்கே இருக்கிற குரு குரு பகவானை கும்பிட்டு வரணும். அஸ்தத்திற்கு திருவாதிரை திருவாரூர் ராஜதுர்க்கையை கும்பிட்டு அங்கே இருக்கிற சனீஸ்வர பகவானை கும்பிட்டு வரணும். இதில் குழப்பம் வேண்டாம். சித்திரை நட்சத்திரம் திருவானைக்கால் சிவனை கும்பிடணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சுவாதி சுவாதி நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து திருவேடகம் சிவன். சுவாதி நட்சத்திரம் திருவேடகம் சிவனை கும்பிடணும். விசாக நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து திருவருடு திருவிடை மருதூர் மூகாம்பிகை. அனுச நட்சத்திரம் பல்லடம் அங்காள பரமேஸ்வரி. கேட்டை நட்சத்திரம் மதுரை மீனாட்சி அம்மன். மூல நட்சத்திரம் திருநாவலூர் தட்சிணாமூர்த்தி. பூராட நட்சத்திரம் திருநள்ளாறு திருநள்ளாறு தென்முகக்கடவுள் தென்முகக் கடவுள். உத்திராட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் தெற்குப்பட்டி ராஜகாளி. உத்திராட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் தெற்குப்பட்டி ராஜகாளி. திருவோண நட்சத்திரம் கொடுமுடி சனி. அவிட்ட நட்சத்திரம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். சதய நட்சத்திரம் சதய நட்சத்திரம் காஞ்சிபுரம் சித்திரகுப்தர். புரட்டாதி நட்சத்திரம் ஓமாம்புலியூர் சிவன் ப்ளஸ் சனி பகவான், அங்கே இருக்கிற சனி பகவான். உத்திரட்டாதி நட்சத்திரம் யாருன்னா ஓமாம்புலியூர் சிவன் ப்ளஸ் அங்கே இருக்கிற ராகு பகவான். ரேவதி நட்சத்திரம் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான். இதில் எந்த குழப்பம் வேண்டாம், எல்லோரும் குறித்து வச்சுக்கிடுங்க. நல்லா வந்து என்ன சொல்லணும், உங்களுடைய சக்தி கோவில்களை நீங்கள் வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு பெரிய வந்து என்ன சொல்லலாம்னா வந்து யோகங்களையும் பிரச்சனைகளையும் வந்து கண்டிப்பாக தீர்த்து கொடுக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இது எல்லாருக்கும் பயன்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. பரிசித்து பாருங்கள். இந்த உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நீங்கள் போனாலும் இப்போ ஓடிக்கொண்டிருக்கிற திசை வந்து குறைஞ்சது ஆறு வருஷத்துலேருந்து கடைசியாக இருபது வருஷம் வரைக்கும் இருக்குது. அப்போ நம்ம ஆறு வருஷ திசை ஓடினாலும், ஏழு வருஷ திசை ஓடினாலும், பத்து வருஷ திசை ஓடினாலும் அந்த நட்ச அந்த கிரகம் எந்த திசை எந்த யாருடைய சாரம் வாங்கி இருக்கிறதோ அந்த சார சா சாரத்திற்குண்டான அந்த எனர்ஜி கோயிலை நம்ம போய் பார்த்தே ஆகணும். அதை பார்க்காம விட்டுறக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திசையின் பலாபலன் வந்து மைனஸ் இல்லாமல், பலாபலன் பாதிப்பு இல்லாமல் நமக்கு வந்து கண்டிப்பாக நடக்கும் என்று கூறி, இதுதான் உங்களுடைய சக்தி கோவில்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபி பாலாஜி ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.
He wasn't nothing.